அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, உங்களுக்கு கஷ்டமா? ரிஸ்கில் பரக்கத்து இல்லையா? miss ஆனதை விட பெஸ்டானது கிடைக்கும், இழந்ததை விட சிறந்தது கிடைக்கும், லொஸ்டானதை விட பெஸ்டானது கிடைக்கும். ஒரு துவா, சின்ன ஒரு துவா, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் 7 தடவை ஓதணும். அதற்கு பின்னால் அதிகமான பரக்கத்து கிடைக்கும். miss ஆனதை விட உங்களுக்கு பெஸ்ட்டானது கிடைக்கும். உங்களோட ரிஸ்கில் அதிகமான பரக்கத்து கிடைக்கும். என்ன துவா? அல்லாஹு லத்தீஃபுன் பிஇபாதிஹி யர்துகு மன் யஷா வஹுவல் கவியுல் அசீஸ். அல்லாஹு லத்தீஃபுன் பிஇபாதிஹி யர்துகு மன் யஷா வஹுவல் கவியுல் அசீஸ். சின்ன துவா. ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் 7 தடவை ஓதி வாருங்கள். அதிகமான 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 பரக்கத்து கிடைச்சே தீரும் இன்ஷா அல்லாஹ்.